දකුණු පළාතේ තියෙන්නේ, දකුණු පළාතේ තියෙන රාජපක්ෂලා, රනිල්ලා, ප්‍රේමදාසලා පවත්වන්න තිබු පාතාලයක්.
கடந்த கால அரசாங்கங்களில் மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், நாமல் போன்றவர்கள் தென்பகுதியில் பாதாள உலக குழுக்களை உருவாக்கி நாட்டுக்குள் பாதிப்பை ஏற்படுத்தினார்கள்.
ඒතකොට යුද්ධ මේ පාතාලේ කොහෙන්ද බැලුවොත් එතන රාජපක්ෂලා පාතාලය. රනිල්ලගේ පාතාලය. ඒතර ඒ පාතාලේ කලිනුත් මරා ගන්නවා.
அதன் விளைவுதான் துப்பாக்கிச்சூடு, வாள்வெட்டு சம்பவங்கள், மோதல்கள் என்பவையாகும்.
හැබැයි එච්චර මරා ගන්න හැබැයි පාතාලේ බාර කෝට් ෆාදර්ස්ලා.
யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ, ரணில், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், நாமல் போன்றவர்களால் பாதாள உலக குழுக்களை உருவாக்க முடியவில்லை.
ඒ කියන්නේ මහින්ද රාජපක්ෂගේ ආණ්ඩුව ඇමතිවරු හිටියා පාතාලේ මරන්න.
ஆனால் மஹிந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதாள உலக குழுக்களை உருவாக்கி tamil பிரதேசங்களில் ஒரு குழுவும் கிராண்ட் பாஸ் பகுதியில் வேறு ஒரு குழுவுமாக அனுப்பி போலீஸ் அதிகாரிகளையும் ஒரு சில அதிகாரிகளையும் இணைத்து சிறு குழு ஒன்றை அமைத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
රනිල්ගේ ආණ්ඩුවේ ඇමතිවරු මන්ත්‍රීලා හිටියා පාතාලේ මරන්න. ඒතර ඒගොල්ලෝ යම්කිසි මේ පාතාල සල්ලි වුණාම ඒ ඉන්දියාවේ දේශපාලන මන්ත්‍රීලා කතා කරලා ඔයා දෙමළ කොඩ ප්‍රදේශ පොඩි කරන්න කියලා එයා පුරුදු කරනවා.
இவ்வாறான பிரச்சனைகளை இனங்கண்ட எமது அரசாங்கம் குறித்த முன்னாள் அமைச்சர்கள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதை நிறுத்தியது.
ඔයාට මම ග්‍රෑන්ඩ් පාස් පැත්තට පුරුදු කරනවා. එතකොට ඒගොල්ලෝ ඒරියා බෙදාගෙන මේවා දිල්ල දිසාපතිවරයෙක්, ප්‍රාදේශීය ලේකම්වරයෙක්, ඒ ඇමතිවරු හුදු ඒරියා බෙදාගෙන තියෙනවා.
முன்னாள் அரசாங்கம் பாதாள உலக கோஷ்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்கியது. அவர்கள் பயமில்லாமல் இயங்கினார்கள்.
ඒ නිසා පාතාලේ පාතාලේ දාගන්නේ නෑ.
எமது அரசாங்கம் வந்ததன் பின்னர் அந்த குழுக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதை நிறுத்தி பின்னர் இரண்டு பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையில் முருகல் நிலை காணப்படுவதால் இப்போது துப்பாக்கிச் சூடுகள், வாள்வெட்டு சம்பவங்கள், மோதல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ඒ පක්ෂවල නායකයෝ තමන් ඇතුළු ඊට පස්සේ ඒකෙම ආශිර්වාදයට ඉඳගෙන පොලිසි නිලධාරීන් එතුමා ලංකාවේ අත්අඩංගුවට ගත්තා
ஆனால் எமது அரசாங்கம் இவ்வாறான பிரச்சனைகள் எங்கு இடம்பெறுகிறது என்பதை இனங்கண்டு அவ்வாறானவர்களை போலீசில் ஒப்படைத்து பாதாள உலக குழுக்களுக்கு தண்டனை வழங்கி வருகிறது.
පොලිස් අධිකාරිවරයෙක්. ඔහුට පාතාල සමාජිකව තුන්වන සල්ලි දානවා. එතකොට එවැනි දෙවෙනි පෙළේ අපි ආණ්ඩුවක් වශයෙන් නීත්‍යානුකූලව උපරිම උත්සාහ කරමින් ඉන්නවා මේ පාතාල මර්දනය කරන්න.
இதேவேளை தற்போதைய அரசாங்கம் கட்டங்கட்டமாக வடக்கில் மக்களுக்கான காணிகளை விடுவித்து வருவதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார்.
උතුරු පළාතේ සියලුම
முன்னைய அரசாங்கம் வடமாகாணத்தில் உருவாக்கிய பெரும்பாலான இராணுவ முகாம்களை தற்போது நாம் கட்டம் கட்டமாக அகற்றி வருகின்றோம். காரணம், வடக்கை பொறுத்தவரையில் எந்த பயங்கரவாத பிரச்சனையும் இல்லை. அந்த வகையில் நாங்கள் தேவையான இராணுவ முகாம்களை வைத்துக்கொண்டு மக்களின் வசிப்பிடங்களில் போக்குவரத்து பிரச்சனைக்குரிய இடங்கள் உள்ள வீதி பாதுகாப்பு காவலரன்கள் 30 வருடங்களாக இராணுவத்தின் காணப்பட்ட நிலையில் அதனை தற்போது மக்களின் பாவனைக்கு திறந்து விடுகின்றோம்.